ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ஆனந்த நாவல் கீதம் சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கரையாய் உடைகிறேன் அத்தியாயம் பதினான்கு.
எனக்கு சமைக்க தெரியாது. என்னது சமையல் தெரியாதா? நீயும் சுடரிசையும் தனியாக வீடு எடுத்து தானே இருந்தீங்க, அப்போ சமைக்கலையா? சுடர் தான் எல்லா வேலையும் செய்வா. அப்போ நீ என்ன பண்ணுவ? சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குவியா? ஆஃபீஸ் வேலையையும் அவ தலையில் கட்டிட்டு வீட்டு வேலையும் அவ தான் அவதானா? இங்கே அப்படியெல்லாம் இருக்க முடியாது, நீ தான் எல்லா வேலையும் செய்யணும். இன்னைக்கு எனக்கு லேட் ஆயிடுச்சு, இப்போ கிளம்புறேன் என்று போய்விட்டான். இயலிசைக்கு பயம் பிடித்து கொண்டது. இந்த வீட்டில் இரவும் பகலும் நான் ஒத்தையா இருக்கணுமா? அட கடவுளே என்று நொந்து போனவள் எழுந்து ஃப்ரெஷ்ஷாகி வீட்டை சுற்றி ஒரு பார்வை பார்த்தாள். ஒரு இடத்திலும் துளி அழுக்கில்லை, தூசி இல்லை, சுத்தமாக இருந்தது. யார் இதுவரை சுத்தம் பண்ணினாங்க? இவனை இவனா? சேச்சே, அப்படி தெரியல. எழுந்ததும் காஃபி குடிக்கும் அவளுக்கு காஃபி குடிக்காதது என்னமோ போல் இருக்க கிச்சனுக்கு சென்றாள். மாடுலர் கிச்சன் படு ஸ்டைலாக இருந்தது. காஃபி பொடி எங்கே, சீனி எங்கே என்று தேடி பிடிப்பதற்குள் ஒரு வழியாகி போனாள். அதற்கு மேல் ரிஸ்க் எடுக்காமல் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டாள். ஆஃபீஸிற்குள் போகும்போதே கிறிஷிற்கு மனம் கனத்து போனது. எப்படி நவ்யாவை எதிர்கொள்ளப் போகிறோம் என்று. ஆனாலும் வந்துதானே ஆகணும். இத்தனை நாள் கழித்து அவனை பார்த்த ஊழியர்கள் எழுந்து வணக்கம் சொல்ல ஒரே வார்த்தை, good morning all of you என்று தன் அறைக்கு சென்றான். அவன் வந்ததை அறிந்த நவ்யா அவன் அறைக்கு சென்றாள். சுடரிசை அவளை கவனித்து கொண்டே தான் இருந்தாள். இதுவரை யார் யாரை காதலித்தால் என்ன, நம்ம வேலையை நாம பார்ப்போம் என்று செல்லும் பெண்தான் அவள். ஆனால் என்று அவன் யாரோ இல்லை, இயலிசையின் கணவன். அதனால் நவ்யாவை கூர்ந்து கவனித்தாள். அறைக்குள் நுழைந்த நவ்யா ஓடிச் சென்று அவனை கட்டி அணைத்தவள் முகமெங்கும் முத்தமிட முதல் சில நிமிடங்கள் அதிர்ந்து நின்ற கிரிஷ் சுதாரித்து மெல்ல அவளை விலக்கினான். என்ன கிரிஷ், என்ன ஆச்சு என்று கேட்க, ஒன்றும் இல்லை, நீ நான் டயர்ட் ஒன்றுமில்லை ஸ்ரீ, டயர்டாக இருக்கு என்றான். ஏன் இத்தனை நாள் எங்கே போனாய், ஏன் எனக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணலை என்றாள். சாரி ஸ்ரீ, எனக்கு மூச்சு விடக்கூட முடியலை, அவ்வளவு டென்ஷன் ஹைதராபாத் பிரான்ச்சில் என்று தொடங்க, அதுதான் எனக்கு தெரியுமே, அங்கே இருந்து வந்து இத்தனை நாள் ஆச்சு, என்ன பண்ணினீங்க?
அவள் என்னை அங்கே விசாரித்து இருக்கிறாள். இது ஒரு தொல்லை இவளிடம். தன்னோட பவரை காட்டணும் என்று இப்படி அதிக பிரசங்கித்தனம் பண்ணுவா. அப்ப பரவாயில்லை, விட்டுட்டேன். இனி என்ன பண்றது, எப்படி கண்டிக்கிறது என்று நெற்றியை நீவியவன், வேற என்ன, வழக்கம் போல அப்பா கம்பெனி பார்க்க சொல்லிட்டாரு, அதுதான் வர முடியலை. யூகே போக வேண்டிய வேலை வேற இருக்கு, அதற்கு செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருக்கு, எனக்கு டைம் இல்லை என்றவன் இன்டர்காமில் மேனேஜரை அழைத்தான். ஹெச்ஆரை கூப்பிட்டான். என்ன கிரேஷ், வந்ததும் இப்படி பொசுக்குன்னு பேசுகிற? இத்தனை நாளாக நீ இல்லாமல் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன். என் கூட ரெண்டு வார்த்தை பேசக்கூட உன்னால் முடியலையா என்று நவ்யாஸ்ரீ உருக்கமாக கேட்க அவன் மனம் உருகி போனான். என்னதான் அவனா தேடி தேடி காதலிக்கலை என்றாலும் எனக்கானவள் என்று தெரிந்துதானே பழகினான். இப்ப இவள் கலங்கும் போது தள்ளி நின்று பார்ப்பது அத்தனை கஷ்டமாக இருந்தது. எல்லாம் அவளால என்று இயலை மனதிற்குள் திட்டினான். இயலை கண் இயலை கண்டால் வழக்கம்போல் எரிச்சலும் கோபமும் தான் அவனுக்கு வந்தது. ஆனால் பத்ரி மாமா பெண் என்ற எண்ணம் வந்தால் அவள் மேல் பாசம்தான் வந்தது. இதுவே இயல் இல்லாமல் வேறு ஒரு பெண் என்றால் ஓரளவு அந்த பெண்ணுடன் இணக்கமாக பேசி பழகி கொஞ்சம் அவகாசம் கேட்டு அதற்குள் நவ்யாவிற்கு ஒரு நல்லது செய்து அவன் மனதில் எந்த குற்ற உணர்வும் இல்லாமல் அந்த பெண்ணுடன் கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கி வாழத் தொடங்குவான். இங்கே ஆரம்பமே முட்டுக்கட்டையாக அந்த பெண் இயலாக போய்விட்டாள். கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக அப்பா இவளை என்கிட்ட விட்டு என்னை டென்ஷன் ஆக்கியது பத்தாது என்று இப்ப இவளை காலம் பூரா வச்சு சமாளி என்று என் தலையில் கட்டிவிட்டார். அந்த கோபம் அவளிடம் இயல்பாக பேசவோ பழகவோ விடலை. மேனேஜரும் ஹெச்ஆரும் வந்ததும் நவ்யா வெளியே போய்விட்டாள். வெளியே அவள் எப்ப வருவாள் என்று காத்திருந்த சுடரிசை அவள் முகத்தை பார்க்க அவள் முகம் குழப்பமாக இருந்தது. எப்போதும் இந்த மாதிரி கிரிஷ் வராமல் இருந்துட்டு வந்தால் அவன் அறைக்குள் சென்றால் திரும்பி வர ஒரு மணி நேரத்திற்கு மேல் ஆகும். வரும்போதும் முகம் கொள்ளா புன்னகையுடன் தான் வருவாள். இப்ப ஏன் இப்படி குழப்பமா போறா? ஒருவேளை சார் கல்யாணமானதை சொல்லிட்டாரா என்றுதான் பார்த்தாள். என்னடி சுடர், நவ்யா மேடத்தை இப்படி பார்க்குற என்று ஷீலா கேட்க, இல்லடி, எப்பவும் சார் வந்தா மேடம் முகம் பூரா பூரிப்பா பளபளன்னு மின்னும், இன்னைக்கு டல் அடிக்குது, அதுதான் பார்த்தேன் என்றாள். ஏதோ அவசர வேலை போல, அதுதான் சார் ஹெச்ஆரையும் மேனேஜரையும் கூப்பிட்டுட்டார், அந்த கோபமாக இருக்கும். பாஸ் எப்பவும் தொழிலில் யாரா இருந்தாலும் தள்ளி வைத்து விடுவார், அதுதான் நமக்கு தெரியுமே.
அதான் மேடம் கோபமாக இருக்காங்க என்றாள் ஷீலா. அதன் பிறகு சுடர் மதியம் போல் கிருஷ் அறைக்கு சென்றாள். ப்ராஜெக்ட் பற்றி மட்டும் பேசிவிட்டு அனுப்பிவிட்டான். இயலுக்கு ஃபோன் பண்ணிய போது ஒரே புலம்பல். இவ்வளவு பெரிய வீட்டில் என்னை ஒத்தையில் விட்டுட்டு போயிட்டான் பாவி. என்ன சமைக்க வேற சொல்கிறான். அவனுக்கு சமைக்க தெரியுமா? எனக்கு இப்பவே கண்ணை கட்டுது என்றாள் அவள். அவள் புலம்பலை கேட்ட சுடர் பயந்துதான் போனாள். இவள் அத்தையிடம் இப்படி புலம்பினால் அத்தை பயந்து வருத்தப்படுவாங்க, என்ன பண்றது என்று யோசித்த சுடர் கிருஷின் அறைக்கு சென்றாள். எஸ் என்றான் இறுக்கமாக. சார், நான் சொல்கிறத தப்பாக எடுத்துக்காதீங்க. இயல் வீட்டு வேலை சமையல் வேலை செய்து பழக்கம் இல்லை. அதெல்லாம் பழகிக்குவா, கொஞ்சம் நாளாகும். அவளை தனியாக வீட்டில் விடாதீங்க, அவள் ரொம்ப பயப்படுவா. நான் ஃபோன் பண்ணினதுக்கே ஒரே அழுகை புலம்பல். அத்தைக்கிட்ட இவ இப்படி பேசினா அத்தை ரொம்ப பயந்துருவாங்க. முதலில் அத்தைக்கு உங்களுக்கு அவளை கொடுக்க அவ்வளவா இஷ்டம் இல்லை. காரணம் இதுதான், இவள் இன்னும் பக்குவமாகலை. அதனால் வீட்டோடு மாப்பிள்ளையா பார்த்து கட்டி வச்சால் போக போக அவளும் கணவன் குடும்பம் குழந்தை என்று பழகி பக்குவம் வந்துடும் என்று தான் மறுத்தாங்க. நீங்கள் இவளால் கஷ்டப்படக்கூடாது என்று நினச்சாங்க. இவ இப்படி அத்தைக்கிட்ட அழுதா அவங்க மனசு வருத்தப்படும். இத்தனை நாள் மகளை வளர்த்து படிக்க வச்சு ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம்னு அத்தை இப்போ தான் நிம்மதியாக இருக்காங்க. ப்ளீஸ் இயலை வேலைக்கு வர சொல்லுங்க, வீட்டு வேலைக்கு ஆள் போடுங்க, சமையலும் சீக்கிரமே கற்றுக்குவா, நானே சொல்லி கொடுக்கிறேன் என்றாள். அவள் பேச பேச அவனுக்கு கோபம் வந்தாலும் தேவிகா பற்றி சொன்னதும் அந்த கோபத்தை விட்டான். அவளுக்கு தண்ணி காட்டணும் என்று நான் நினைத்தால் இவள் ஒரே நாளில் என்னை பேக்கடிக்க வைக்கிறாளா என்று குமைந்தான். பேசியாச்சா? நீங்க போகலாம் சுடரிசை என்றான் இறுகிய குரலில். சுடரும் இதற்கு மேல் அவனிடம் எதற்கு என்று வந்துவிட்டாள். வீட்டிற்கு வந்தான் அவன். கதவை திறந்து கொண்டு உள்ளே வர திடீரென அவனை பார்த்ததில் அதிர்ந்து வீல் என்று கத்தியபடி அவள் மயங்கி விழுந்தாள். அவன் நொந்து போய் தண்ணீர் தெளித்து எழுப்ப அவள் அசையவே இல்லை. இவன்தான் பயந்து போனான். அவன் வீட்டார் அவனை ஒரு வழியாக்கி விடுவார்களே என்று அவளை தூக்கி காரில் போட்டுக்கொண்டு மருத்துவமனைக்கு சென்றான். அங்கே அவளை பரிசோதித்த டாக்டர், ஏதோ டிப்ரெஷன், அதீத பயம், சரியா தெரியல, ஊசி போட்டிருக்கேன், எழுந்துருவாங்க, பாப்போம் என்றார். அவனுக்குத்தான் தெரியுமே, இரவே அவள் தனியாக படுக்க பயந்து போய் தூங்காமல் அறை வாசலிலேயே தூங்கியது. பகலிலும் தூங்கலை போல. சாப்பிட்டாளா தெரியலை. அவன் மீதே அவனுக்கு கோபம் வந்தது. பத்ரி மாமா என்றால் அவனுக்கு கொள்ளை பிரியம். அவர் பெண் என்று ஒருத்தி வந்தால் அவன் அவளை உள்ளங்கையில் வைத்து தாங்கி இருப்பான்.
முதல் கோணல் முற்றிலும் கோணல்தான். அவன் வேண்டாம் என்று சொன்ன பிறகும் அப்பா அவளை அவனிடம் வேலைக்கு விட்டது முதல் அவள் மேல் அவனுக்கு வெறுப்புத்தான். அது இப்ப இவள் மாமா பெண் என்று தெரிந்த பிறகு குறைந்திருக்கு. ஆனால் இவளால் தானே நான் நவ்யாவிற்கு துரோகம் செய்யும்படி ஆனது என்று முட்டாள்தனமான கோபம்தான் இப்ப அவனிடம் இருந்தது. அவளை பார்க்கையில் பாவமாகவும் இருந்தது. அவளுக்கு ட்ரிப்ஸ் ஏறிக்கொண்டு இருந்தது. அப்பாவிடமிருந்து ஃபோன். என்னது எட்டு மணிக்கு அப்பா ஃபோன் பண்ணுறார் என்று ஃபோனை எடுத்து ஹலோ அப்பா என்றான். அவரும் இருவரையும் நலம் விசாரித்துவிட்டு ஆடிட்டிங்கில் ஏதோ சிக்கல் என்று அது சம்பந்தமாக பேசினார். அவனும் பதில் சொல்லி கொண்டு இருந்தான். அங்கே வந்த டாக்டர், கிரிஷ் கண் அவங்க கண்ணும் உங்கள் மனைவி கண்ணு முழிச்சதும் வந்து சொல்லுங்க என்றார். இவனும் ஓகே என்று தலையசைத்தான். வாய் திறந்து சொல்லலை, அந்த பக்கம் அப்பா இருக்காரே என்று. ஆனால் டாக்டர் சொன்னது யோகமித்ரன் காதில் விழுந்தது. அதை கண்டு கொள்ளாத மாதிரி போனா அதை கண்டுகொள்ளாத மாதிரி போனில் பேசிவிட்டு வைத்தார். உடனே தன் பிஏவிடம், கிரிஷ் இப்போ எங்கே இருக்கான், அவன் நம்பரை ட்ரேஸ் அவுட் பண்ணி லொக்கேஷன் கண்டுபிடி என்றார். அடுத்த அரை மணி நேரத்தில் கிரிஷ் மருத்துவமனையில் இருப்பது தெரிந்தது. உடனே வீட்டிற்கு போனார். என்னாச்சு, இன்னைக்கு ஒன்பது மணிக்கெல்லாம் வந்துட்டீங்க என்றபடி வைஷ்ணவி வர, ம் நல்ல மகனை பெத்தவ கேட்குற கேட்குற கேள்வியை பாரு, கிளம்பு, காலையில் நாலு மணிக்கு பெங்களூர் ஃப்ளைட், பத்து நாளைக்கு வேண்டிய துணிமணிகளை எடுத்து வச்சுக்க என்றார். என்னாச்சு என்று விதன்யா அண்ணன் மகனுடன் வர, தெரியலமா என்றவர் நடந்ததை சொல்ல, அவங்கிட்டேயே கேட்க வேண்டியது தானே என்றார் வைஷ்ணவி. என்னத்தை கேட்கறது, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலை, கேட்டால் உண்மை வருமா என்றவர் அறைக்கு சென்றார். இரவு பதினோரு மணிக்கு டாக்டர் அவளை கூட்டி போகலாம் என்றார். அவளை கூட்டிக் கொண்டு வீட்டிற்கு வந்தான். வீட்டை பார்த்ததும் அவள் பயந்து போய், நான் நான் என் அம்மா கிட்ட போறேன் என்றாள். அவன் வாங்கி வந்த உணவை பிரித்து சாப்பிட சொன்னவன் தானும் போய் ஃப்ரெஷ்ஷாகி வந்து சாப்பிட்டவன், இயல் ப்ராக்டிக்கலாக யோசி, இப்போ அம்மா வீட்டுக்கு போனால் திரும்ப நீ இங்கே தான் வரணும், இது இதுதான் உன் வீடு, உனக்காக நான் பத்து பேரை கூட்டி வந்து வீட்டில் வச்சுக்க முடியாது, இன்னும் நாலு நாளில் நான் யூகே கிளம்பி விடுவேன், நீ மட்டும் தானே இங்கே இருக்கணும், நான் வர குறைந்தது இருபது நாள் ஆகும், அதுக்குத்தான் நான் அம்மா கிட் அதுக்குத்தான் நான் அம்மா கிட்ட போறேன்னு சொல்கிறேன் என்றாள் புரியாம. புரியாம பேசாத, இப்பத்தான் உனக்கு கல்யாணமாகி இருக்கு, ஒரு வாரம் கூட ஆகலை, இப்பவே நீ உன் அம்மா வீட்டுக்கு போனா, அதுவும் தனியாக போனா ஊரில் உன் சொந்தக்காரங்க எல்லாரும் என்ன பேசுவாங்க, பாவம் அத்தை, அவங்க இனியாவது நிம்மதியாக இருக்கட்டும் என்றான். அவங்க நிம்மதியாக இருக்க நான் பயந்து சாகணுமா? அவங்க தானே சும்மா இருந்த எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க, கல்யாணம் ஆனதால் தானே நான் இப்போ தனியாக இருக்கேன், இல்லை என்றால் என் கூட சுடர் எப்பவும் இருப்பா, காலம் பூரா அவள் உன் கூடவே இருக்க முடியுமா? அவளுக்கும் கல்யாணம் ஆகி போயிட்டா என்ன பண்ணியிருப்ப?
அப்போ என் அம்மாவே என்னை அப்போ என் அம்மாவே என்னை தனியாக விடமாட்டாங்க. வேலை பார்த்தது போதும் வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டுருவாங்க என்றாள். சரியான நொண்டி கோழி, எப்பவும் யார் மேலேயாவது சாஞ்சுக்கிட்டே தான் இருப்பா போல. சும் சுயமாக உன் காலில் தைரியமாக நிற்க நீ எப்போ நிற்க போற என்றான். நீங்கள் என்ன லூசா? இதோ பாருங்க, இப்போவும் நான் என் சொந்த காலில் தான் நிற்கிறேன் என்று அவள் எழுந்து நிற்க தன் தலையில் அடித்து கொண்டவன் எழுந்து போய்விட்டான். நீ தாண்டி லூசு. அவன் துணைக்கு நின்றான். அவன் துணைக்கு நின்றான். நீ உன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாமல் ஏதேதோ பேசி அவனை இப்போ விரட்டிட்ட. இப்போ என்ன பண்ணுறது? நேற்று ராத்திரி மாதிரி தான் இருக்கணுமா என்று பயந்து போய் அவன் அவன் பின்னே ஓடினாள். நல்ல வேளை அவன் அறை கதவு திறந்துதான் இருந்தது. என்ன என்றான். பயமாக இருக்கு, இங்கே உங்கள் அறையில் கீழே படுத்துக்கவா என்றாள்.